ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இரால் கிரேவி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இறால் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. வெங்காயம், பச்சை மிளகா, 2 தக்காளி, கருவேப்பிலை. இப்போ கிரேவி செய்ய ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் சட்டி வச்சாச்சு. ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இப்போ நம்ம ஆனியனை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய், வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக கல் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். உப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதில் நம்ம தக்காளியை போட்டுக்கலாம். அங்கே வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா பாருங்கள் வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம இறாலை போட்டுக்கலாம். அதை ஓகேவா? இறாலை போட்டாச்சு. இறால் போட்டதை எடுத்துட்டேல. ஓகேவா? இறால்லாம் போட்டாச்சு. இதுலேயே மஞ்சத்தூள்லாம் இறால் கழுவும்போது போட்டதுனால மஞ்சத்தூள்லாம் போட வேண்டியதில்லை. நம்ம இப்போ தனி மிளகாத்தூள் மட்டும் போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம் சால்ட்டு. அவங்கவுங்க நீங்கள் எல்லாம் ஓகே. உப்பு போட்டாச்சு, மிளகாத்தூள் போட்டாச்சு, மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ இது வேகிறதுக்கு ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். கிளியராக இருக்கா? இறால் மொத்தமாக இருக்கு, நல்லா இருக்கு.
இது நல்லா வேகட்டும். தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்க, நல்லா கிரேவி சுண்டி வருது. இப்போ தான் இன்னும் நல்லா சுண்டணும். எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இறால் வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம்.